வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் விரைவில் முக்கிய முடிவு. யாழில் திடீரென முளைத்து சோதனை சாவடிகளால் மக்கள் குழப்பம். ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் உயர்மட்ட பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் அரசாங்கம். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை, கணவன் தலைமறைவு. தமிழர் பகுதியில் மற்றுமொரு இடத்தை கையகப்படுத்தும் தொல்லியல் திணைக்களம். ஓமானில் உயிரிழந்த இலங்கை யுவதி, அரச உத்தியோகத்தர் உட்பட மூவர் கைது. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி தொடர்பில் குழுவொன்றின் விசாரணையின் பின்னரே தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் சபாநாயகரிடம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குழு ஒன்று அர்ஜுனாவின் செயற்பாடுகள் குறித்து விசாரணை செய்து அறிக்கை வெளியிடவுள்ளது. குறித்த அறிக்கையை அடிப்படையாக வைத்து நாடாளுமன்றத்தில் அவரின் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்டு போலீஸ் சோதனை சாவடிகள் படையினரால் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யுத்தத்தின் போதும் யுத்தம் முடிவற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இலங்கையில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்ற பின்னர் அங்கு இருந்த சோதனை சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன. இந்த நிலையில் திடீரென அகற்றப்பட்ட அந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசாங்கம் சோதனை சாவடிகளை தாமே அகற்றிவிட்டு மீண்டும் சோதனை சாவடிகள் அமைக்கப்படுகின்றமை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் அனுர அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகத்தையும் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் வலிந்து இணைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் விரைவில் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். வடக்கின் தமிழ் இளைஞர்கள் மற்றும் ஏனைய இளைஞர்கள் போரில் ஈடுபடுத்தப்படுகின்றமை குறித்து ரஷ்ய வெளிவிவகார அமைச்சருடன் அமைச்சர் விஜித ஹேரத் விரைவில் உத்தியோகபூர்வமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த முகவர் தொடர்பில் குற்றவியல் விசாரணை ஒன்றை முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க உள்ளதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு முன்னால் உள்ள சுற்றுவட்டத்தில் ரஷ்ய படையில் தமது உறவுகள் வலிந்து இணைக்கப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் தெரிவித்து நான்கு தாய்மார் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் சிவில் மற்றும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களும் இணைந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்களுக்கும் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுக்கும் இடையிலான சந்திப்பு வெளிவிவகார அமைச்சின் பிரதி அமைச்சர் அலுவலகத்தில் நேற்று நண்பகல் அளவில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை பிரதேசத்தில் கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக திக்வெல்ல போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று பிற்பகல் திக்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிருந்திகேவத்து பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் நெல்வெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மனைவியே கொலை செய்யப்பட்டுள்ளார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறியதில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான கணவன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை திக்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசு வட்டரபோல பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரில் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். மற்ற நபர் காயமடைந்து களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். வீட்டிலிருந்த இருவரையும் மோட்டார் சைக்கிள் வந்த இனம் தெரியாத இருவர் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தவர்கள் முப்பத்தி ஆறு வயதுடைய நபரும் இருபது வயதுடைய இளைஞர் எனவும் தெரியவந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் நேற்று மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் நடப்பட்டுள்ள பதாகையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு குறித்த பதாதை நடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் மத்தியில் இது பெரும் பரபரப்பையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. எவ்வளவு பகுதி தொல்லியலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளது, அதற்காக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதா, எதிர்காலத்தில் அப்பகுதியில் புத்தவிகாரி வருமா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தொல்லியல் திணைக்களத்தின் குறித்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரியவருகிறது. அதேவேளை கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டு அன்று இரவோடு இரவாக குச்சவெளி பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் பதாகை நடப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலாம் திகதியன்று மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஓமானில் மரணித்துள்ள அம்பாந்தோட்டை யுவதி மற்றும் அவரது சகோதரியை ஏமாற்றி சுற்றுலா விசாவில் தொழிலுக்கு அனுப்பியதாக தெரிவித்து சந்தேகத்தின் பேரில் அரச உத்தியோகத்தர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த யுவதியின் மரணம் கொலையா தற்கொலையா என ஓமானின் இலங்கை தூதரக காரியாலயம் மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பணியகம் விடுத்துள்ள அறிக்கையில், ஓமான் நாட்டுக்கு வீட்டு பணிப்பெண் தொழிலுக்கு அழைத்துச் சென்று பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு இலக்காகி மரணித்து அம்பாந்தோட்டை சுசி கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதி மற்றும் அவரது மூத்த சகோதரியை ஏமாற்றி நயவஞ்சமான முறையில் மனித கடத்தலில் ஈடுபட்டு வந்த அம்பாந்தோட்டை சமுர்த்தி அபிவிருத்தி அதிகாரி உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்கவின் ஆலோசனையின் பேரில் பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவு அதிகாரிகளின் விசேட நடவடிக்கையின் மூலம் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சமுர்த்தி அபிவிருத்தி அதிகாரி மற்றும் ஒரு சந்தேக நபர் அம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுர பிரதேசத்தில் வைத்து சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மற்றைய சந்தேக நபர் அம்பாந்தோட்டை நகரில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த யுவதிகள் இருவரையும் துபாயில் பராமரிப்பு வேலை தொழில் பெற்றுத் தருவதாக தெரிவித்து ஓமானில் வீட்டு பணிப்பெண் தொழிலுக்காக அனுப்புவதற்கு இந்த சந்தேக நபர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சுற்றுலா விசாவில் சென்றுள்ளதால் தொழில் இல்லாமல் ஓமானில் பல்வேறு இடங்களில் இந்த யுவதிகள் இருவரும் தொழிலுக்காக அமர்த்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு ஆளாகிய நிலையில் இருபத்தி இரண்டு வயதுடைய துவான் ராசிக் ரமீசா என்ற யுவதி அங்கு மரணித்துள்ளதாக அவரின் மூத்த சகோதரி தனது தாய்க்கு அறிவித்துள்ளார். அனுமதி பத்திரம் எதுவும் இல்லாமல் சுற்றுலா விசா ஊடாக தொழிலுக்காக அனுப்பிய இந்த நடவடிக்கை மனித கடத்தல் என்பதுடன் அது சட்டவிரோத நடவடிக்கையாகும். இவ்வாறான மனித கடத்தல் வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக தராதரம் பார்க்காமல் சட்டத்தை கடுமையாக செயற்படுத்துவதாக பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மரணம் தற்கொலையா அல்லது கொலையா என இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் இது தொடர்பில் ஓமானின் இலங்கை தூதரக காரியாலயம் மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மூவரும் அம்பாந்தோட்டை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது அவர்கள் மூவரையும் ஜனவரி பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
எங்க வாழ பெட்ரோல்
මොනවද කියන්නේ මේගොල්ලෝ? ඩී සී සී තීන්දුව ගත්තා. ඊට පස්සෙත් මේගොල්ලොත් ඇවිල්ලා මේක ගලවලා ඉන්නේ.
යන්න බෑ වත්තේ යන්න ඕන තැන් අපිත් යන්න ඕන.
මේගොල්ලෝ කිය බෑ, ඒකත් තමයි ඉල්ලුවේ. දැන් එයා
අර
මේගොල්ලෝ අර මේගොල්ලෝ සමිති සභාපති තාම ආව නෑ.
අඩ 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 எல்லா கேடு.
මේගොල්ලෝ
ஆ பாப்போம், நீங்க போயிட்டு வாங்க டக்குனு ஒரு முடிவெடுங்க, சரியா வாங்க.
අනේ அவங்க இங்க இங்க தம்பி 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 இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க.
டேய். நீ போ, நீ சொன்னீங்க.
அது புள்ள இங்க வாங்க.
வே, வே, வே.
அவங்களோட டியூட்டியை தரக்கூடாது.
என்ன? அங்க உட வந்து යන්න කියන්න. අරෙන් ගලවන් ඉන්න කියන්නේ අපි මෙතෙන් ගලවන්න.
ஆனா அவ்வளவு பேரும் அழுகி அழுகி தான் சாவீங்க.
අර
மன்னார் அட்டை பண்ணையாளர்களுக்கும் அப்பகுதி போலீசாருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இங்கு அமைக்கப்பட்டுள்ள அட்டை பண்ணைகள் சட்டவிரோதமானவை என அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்ததை அடுத்தே அங்கு பதற்ற நிலை நீடித்துள்ளது. இந்த நிலையில் பண்ணையாளர் ஒருவர் தெரிவிக்கையில், அட்டை பண்ணைகளை சட்ட ரீதியாக அமைப்பதற்கு நாங்கள் நீண்ட காலமாக விண்ணப்பித்த போதும் அரசிடமிருந்து எங்களுக்கு நியாயமான தேர்வு இன்னும் வழங்கப்படவில்லை என்றார். அத்தோடு இதனை நீங்கள் அகற்றினால் நாங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வோம் என்றும் தெரிவித்தார். தருமபுர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தர்மபுர பகுதியில் வீதி சோதனையில் ஈடுபட்டு போலீசாரின் சோதனையின் மூலம் கால்நடைகளை கொண்டு செல்வதற்கான வீதி அனுமதி பத்திரமின்மை, வைத்தியரின் சிபாரிசு இன்மை, பிரதேச சபையின் சிபாரிசு கிடையாது, சுகாதார பரிசோதகரின் சிபாரிசு மற்றும் கால்நடைகளை கொண்டு செல்வதற்கு வாகனத்தில் கால்நடைகளுக்கான நீர் மற்றும் உணவு, காற்றோட்ட வசதி என்பதை ஏற்படுத்திக் கொடுக்காமை போன்ற குற்றத்தின் அடிப்படையில் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கால்நடைகள் மற்றும் வாகனம் போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இச்சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றம் உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சத்துரங்க தெரிவித்துள்ளார்.
தொன்னூற்று ஐந்து மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். தர்மபுர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரிவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரை தர்மபுர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக சோதனையிட்ட பொழுது அவரது உடமையிலிருந்து தொன்னூற்று ஐந்து மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் பன்னிரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய் பணமும் அத்துடன் சந்தேக நபர் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றம் முற்படுத்தி மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் என தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சத்துரங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.